வணக்கம். தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு பொதுப்பணி, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் அறிவுறுத்தலின்படி, இன்று பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றார்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளை பாருங்கள்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.